ராதே ராதே, ராம் ராம். ராமாயணத்தில் சீதைக்கு ஒரு குழந்தை தான் பிறக்கிறான், லவ அப்படின்னு பெயரிடுறாங்க. வால்மீகி மகரிஷி ஆசிரமத்தில் அவங்க எழுந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் இந்த குழந்தை விளையாடின்னு இருக்கான். சீதை நதிக்கரைக்கு செல்ல வேண்டி இருந்தது. வால்மீகி மகரிஷி கிட்ட குழந்தையை பார்த்து கொள்ளும்படி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. சிறிது நேரம் கழித்து குழந்தை தாயை தேடி நதிக்கரைக்கு ஓடி போயிடுறான். ஆனால் வால்மீகி மகரிஷி வேறு ஒரு காரியமாக இருக்கார். திடீர்னு பார்க்குறாரு, குழந்தையை காணோம். என்ன உடனே பதற்றத்தோட அவரால் சரியான முடிவு எடுக்க முடியல. சீதை வந்தால் குழந்தையை கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் ஒரு புல்லை எடுத்து தன்னுடைய தபோபலத்தினால லவ குழந்தையுடைய பிரதிபிம்பமாக இன்னொரு குழந்தையை உருவாக்குறார். சிறிது நேரத்தில் பார்த்தா சீதை குழந்தையோட வரா. இங்கே ஒரு குழந்தையாக இந்த புல்லிலிருந்து குஷ அப்படிங்கிற புல்லிலிருந்து உருவானதுனால அந்த குழந்தைக்கு குஷ அப்படிங்கிற பெயரோட இரண்டு குழந்தைகளும் சீதை வளர்த்தாள். ராதே ராதே.